லிப்ட்ல வச்சு சந்திக்கிறார். இவர் போக வேண்டிய ஃப்ளோர் பட்டனை இவர் அமுத்திட்டாரு. அந்த பொண்ணு என்ன செய்யும்? அந்த அம்மா ஒரு ஒரு மாடிக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், பதிமூணாம் மாடின்னு வைங்க, லிப்ட்ல அது மேல வச்சிருப்பான். இது என்ன செய்யுது? அலட்சியமா காலை தூக்கி கால் கட்டை விரலால் லிப்ட் பட்டனை அமுக்குகிறாள் மரியாட்டு கமாரா. வாழ்க்கையில கஷ்டம்னு சொல்றீங்களா? என்ன கஷ்டம்? ஒன்னே கால் மணி நேரமா பஸ் வரல. எங்க அம்மா எனக்கு இன்னைக்கு சோறு சரியாவே செய்யல. எங்க டீச்சர் ஓயாம படி படின்னு உயிர் எடுக்கிறாங்க. மன உளைச்சலாக இருக்கிறது என்று சொல்லுகிற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் நான் கேட்கிறேன், மன உளைச்சல்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னன்னு தெரியுமா? நான் கேட்கிற சூரிதாரே எங்க அப்பா வாங்கி தரல. என்ன எங்க அம்மா வந்து போன் பார்க்க விட மாட்டேன்றாங்க. எனக்கு பிடிச்ச சீரியலை என்னால பார்க்க முடியல. தற்கொலை. எவ்வளவு தற்கொலை பண்ணுவேன்? என்ன காரணத்துக்காக? என்ன காரணத்துக்காக? ப்ளூ கலர் சூரிதார் கடைக்கலி. ஆமா, இந்த மாதிரி மனநிலை இருப்பது தவறுன்னு சொல்றதுக்கு நான் வரல. ஏன்னா அந்த வயது அப்படி, வல்னரபிள் ஏஜ். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு மரியாட்டு கமாராவை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன். ஏய் கண்ணா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைடா லைஃப்ல. பிரச்சனை மாதிரி தோணும். ஏன்னா நம்ம வசதியாவே வளர்ந்துட்டோம், வசதியான வாழ்க்கை இருக்கு. அதனால ஒண்ணு ரெண்டு கிடைக்கலன்னா கூடடா கண்ணு நமக்கு அது பெருசா தெரியுது. ஆனா பாரு, நீ வாழுகிற இதே உலகத்துலதான் வெறும் பதினஞ்சு பதினாறு வயதான மரியாட்டு கமாரா அவ கண்ணு இவ இவ கையை வெட்டியிருப்பானா அவங்க அப்பாவை என்ன செஞ்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அவங்க அம்மாவை என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நான் இங்க சொல்ல முடியுமா? அப்பா, அம்மா, சகோதரர்கள் அத்தனை பேரையும் கண் முன்னா, ஏன்னா ஆண்களை கொன்று விடுவார்கள், பெண்களை கண்ணு முன்னாடி பாக்குறா சார் அந்த பொண்ணு. கண்ணு முன்னாடி பார்த்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வழி இல்லை, ஏன்னா கை இல்லை. எவனோ ஒருத்தன் தூக்கி போட்ட ஒரு மாம்பழம் அவளுடைய உயிரை காப்பாற்றி இன்றைக்கு டொரண்டோல ஒரு பெரிய பதவியில் அவளை அமர்த்தி இருக்கிறது என்றால் அதை பற்றி தான் அவ கதை எழுதினா, the bite of a mango என்று. ஒரு சிறு மாம்பழம் ஒரு உயிரை துளிர்க்க வைத்து அந்த உயிரை கீழ்மைகளினுடைய அடு பாதாளத்திலிருந்து மேன்மைகளினுடைய உச்சியில் கொண்டு போய் வைக்க முடியும் என்றால், குழந்தைகளே, இதெல்லாம் பிரச்சனையே இல்லம்மா லைஃப்ல.
இலக்கியம் நமக்கு எதை தருகிறது என்றால், don't mess with nature. இயற்கையோடு நீ உன்னுடைய கையை வைத்து ஒரு மரத்தை நீ வெட்டினால் கூட உன் தலைமுறையில் யாரோ ஒருவர் அதற்காக கஷ்டப்படுவார் என்ற பாடத்தை இயற்கை சொல்லாமல் சொல்லுகிறது. நம்மால புரிஞ்சுக்க முடியல. அதை சில எழுத்தாளர்கள் நமக்கு சொல்லுகிற போது அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதுதான் எழுத்தினுடைய வெற்றியாக இருக்கிறது. இந்த அரங்கத்துக்கு நான் வருகிற போது நேத்ரா என்கின்ற ஒரு பெண்ணை சந்தித்தேன். சின்ன பொண்ணு, படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய புத்தகத்தை வாங்கியிருந்தாங்க. அது ஒரு அரிதான நிகழ்வு அல்லவா, அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தேன். நேத்ரா என்கிட்ட கேட்டாங்க, ஒரு புத்தக கண்காட்சியில நீங்க பேசுற போது the bite of a mango என்கின்ற கதையை பற்றி நீங்க சொன்னீங்க, அந்த புத்தகம் எங்க கிடைக்கும்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா அந்த கதையை சொல்லுகிற போது அதை ஒருவர் தேடி போவார் என்று நினைத்து நான் சொல்லவில்லை. ஆனால் எங்கேயோ தூவப்பட்ட விதை ஏதோ ஒரு மழையிலே முளை முளைத்து எழுவது போல யாரோ ஒரு எழுத்தாளரினுடைய சிந்தனையை ஏதோ ஒரு பேச்சிலே நான் சொல்ல போக அந்த புத்தகத்தை தேடி ஒரு இளம்பெண் புறப்பட்டிருக்கிறாள் என்றால் அதுதான் எழுத்தை தேடி புறப்படுகிறவர்களினுடைய பாதை. அப்படித்தான் இருக்கும். தூங்க முடியாதுங்க. ஒரு நல்ல புத்தகத்தை பற்றி கேள்விப்பட்டு விட்டு பல நாடுகள் இருக்குங்க, உங்களுக்கு தெரியும். அல்ல, சில நாடுகளில் இனக்குழுக்களுக்குள்ளே இருக்கிற போராட்டங்கள் ரொம்ப கொடூரமா இருக்கும். நம்முடைய பழங்குடி சமூகத்தினுடைய போர்கள் கூட அப்படித்தான் இருந்தது. புறநானூற்றுல சில பாடல்களை படிச்சா நம்ம லியோவை விட வயலன்ஸ் காட்சிகள் அதிகமா இருக்கும். பார்த்துட்டீங்களாம்மா? நம்ம என்ன ஆசிரியர் நீங்கள், உங்கள் பிள்ளைகள் செய்வதையெல்லாம் நீங்கள் செய்யவில்லை என்றால் நாளைக்கு போறாங்க. சரி, நாளைக்கு தான் டிக்கெட் கிடைச்சது. பயங்கரமா வயலன்ஸ் இருக்கும். தோற்ற எதிர் நாட்டு மன்னனுடைய பல்ல புடுங்கி, உயிரோடு இருக்கும்போது, செத்தப்புறம் இல்ல, பல்ல புடுங்கி தன்னுடைய கோட்டையிலே நட்டு வைத்திருக்கிறான் ஒரு அரசன். புறநானூற்றில் இந்த செய்தி இருக்கிறது. இதை விட என்ன வயலன்ஸ்? இதை விட வயலன்ஸ் இருக்க முடியுமா? ஆனால் சிறு பழங்குடி இன மக்களுக்குள் போர் நடக்கிற போது அப்படிதான், அது கொடூரமா தான் இருக்கும். ஆப்பிரிக்கால இன்னமும் கூட அந்த மாதிரியான போர்கள் சில இனக்குழுக்களிடம் இருக்கு. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஊர்ல பல்ல பிடிங்கிற மாதிரி அந்த ஊர்ல என்ன செய்வாங்க, யாரெல்லாம் இந்த சைடு ஆட்களோ அவங்க கையில கிடைச்சா மணிக்கட்டோடு ரெண்டு கையையும் வெட்டிடுவாங்க. இப்படி கையை கட்டி போட்டு ரெண்டு கையையும் மணிக்கட்டோடு வெட்டிடுவாங்க. நான் உண்மையிலேயே ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பயணம் போன போது சில விமான நிலையங்களில் மணிக்கட்டு வரை மாத்திரமே கைகள் இருந்த பல பேரை நானே நேரில் சந்தித்திருக்கிறேன். பார்த்தாலே நமக்கு வந்து உதறும். மரியாட்டு கமாரா ஒரு சிறு கிராமத்திலே வாழ்ந்த ஒரு இளம் பெண், வெறும் பதினஞ்சு பதினாறு வயசு குழந்தை, பொண்ணுன்னு கூட சொல்ல முடியாது, குழந்தை பிஞ்சு.
அவங்க கிராமத்துல சண்டை நடக்குதுன்னே அதுக்கு தெரியல. அது வழக்கம் போல தண்ணி எடுத்துட்டு வந்து திரும்பி வரும்போது பார்த்தா அதுக்குள்ள சண்டை வந்து ஒத்தனை ஒத்த வெட்டி சாச்சு. இந்த பொண்ணை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிச்சே அந்த இனத்து பொண்ணு வெட்டு என்ன ஏதுன்னு. அந்த பொண்ணு யோசிக்கிறதுக்குள்ளேயே கையில இருக்கிற அந்த தண்ணீர் மொள்ளுகிற பக்கெட்டோ குடமோ அதை தூக்கி எரிஞ்சிட்டு கையை இப்படி வச்சு ஒரே வீச்சு. இப்ப ஜெயிலர்ல தலைவர் அறைவாரு, அதே மாதிரி ஒரே வீச்சுல ரிஸ்டோட ரெண்டு கையும் போயிருச்சு. அந்த பொண்ணு விழுந்து கிடக்குறா. என்ன செய்யறதுங்க இப்ப? ரத்தம் போய்கிட்டே இருக்கு. அந்த பெண்ணுக்கு தண்ணி தேவையா இருக்கு. தண்ணி இருக்கு பக்கத்துலயே, நதியில தண்ணி போகுது. எப்படி எடுத்து சாப்பிடுவீங்க? கை இல்லாம என்ன செய்ய முடியும்? அந்த பெண்ணு கதறி அழறா. ஒன்றரை நாள் அப்படியே கடந்திருக்கு. ஒன்றரை நாள் முப்பத்தாறு மணி நேரம் அப்படியே கடந்திருக்கு. அந்த வழியா ஒருத்தன் போறான், போல ஓடுறான். அவன் உயிருக்கு பயந்து அவன் ஓடிட்டு இருக்கான். அவனை பார்த்து இவ கெஞ்சுறா, சகோதரா எனக்கு ஏதாவது சாப்பிட கொடு, பசிக்குது, நான் செத்துடுவேன்னு கத்து இது பண்ண. அவன் நின்னு அவன் கையை வெட்டிடுவான். அவன் போற போக்குல என்ன பண்ணா, அங்க ஒரு மாமரம் இருந்தது, அதுல ஒரு மாங்கனி பழுத்து தொங்கியது. அந்த மாம்பழத்தை பறிச்சு அவள்கிட்ட எரிஞ்சிட்டு அவன் ஓடி போயிட்டான். ஏன்னா அவன் நிக்க முடியாது, அவன் உயிருக்கு ஆபத்து. கைகள் இல்லாமல் உந்தி உந்தி போய் தன்னுடைய வாயால் அந்த மாங்கனியை கவ்வி கவ்வி மிருகங்கள் உண்பது போல அந்த பெண் உண்டாள். இந்த மாங்கனியை உண்ட பிறகு அவள் உயிர் நிலை பெற்றது. அப்புறம் அப்படியே உந்தி உந்தி போய் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு நின்று அங்க இருக்கிற மருத்துவமனைகள் உண்டு, டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் என்று அவர்களை சொல்லுவார்கள். எந்த நாட்டுக்கும் சொந்தமில்லாதபடி மொத்த மானுடத்துக்கும் உதவக்கூடிய மருத்துவர்கள். அந்த முகாமுக்கு போய் அவங்க அந்த இரத்த பெருக்கை கட்டுப்படுத்தி அவளை இது பண்ணி இன்றைக்கு மரியாட்டு கமாரா டொரண்டோவில் வசிக்கின்றார். கால்லயே வந்து ஒரு புக்கே எழுதிருச்சு, காலில் பேனா வச்சுக்கிட்டு. எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவரை சந்திக்கிறார், லிப்ட்ல வச்சு சந்திக்கிறார். இவர் போக வேண்டிய ஃப்ளோர் பட்டனை இவர் அமுத்திட்டாரு. அந்த பொண்ணு என்ன செய்யும்? அந்த அம்மா ஒரு ஒரு மாடிக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், பதிமூணாம் மாடின்னு வைங்க, லிப்ட்ல அது மேல வச்சிருப்பான். இது என்ன செய்யுது? அலட்சியமா காலை தூக்கி கால் கட்டை விரலால் லிப்ட் பட்டனை அமுக்குகிறாள் மரியாட்டு கமாரா. வாழ்க்கையில கஷ்டம்னு சொல்றீங்களா? என்ன கஷ்டம்? ஒன்னே கால் மணி நேரமா பஸ் வரல. எங்க அம்மா எனக்கு இன்னைக்கு சோறு சரியாவே செய்யல. எங்க டீச்சர் ஓயாம படி படின்னு உயிர் எடுக்கிறாங்க. மன உளைச்சலாக இருக்கிறது என்று சொல்லுகிற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் நான் கேட்கிறேன், மன உளைச்சல்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னன்னு தெரியுமா?
நான் கேட்கிற சூரிதாரே எங்க அப்பா வாங்கி தரல, என்னை எங்க அம்மா வந்து போன் பார்க்க விட மாட்டேன்றாங்க, எனக்கு பிடிச்ச சீரியலை என்னால பார்க்க முடியல, தற்கொலை. எவ்வளவு தற்கொலை பண்ணுவ? என்ன காரணத்துக்காக? என்ன காரணத்துக்காக? ப்ளூ கலர் சூரிதார் கடைக்கலி. ஆமா, இந்த மாதிரி மனநிலை இருப்பது தவறுன்னு சொல்றதுக்கு நான் வரல. ஏன்னா அந்த வயது அப்படி, வல்னரபிள் ஏஜ். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு மரியாட்டு கமாராவை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன். ஏய் கண்ணா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைடா லைஃப்ல. பிரச்சனை மாதிரி தோணும், ஏன்னா நம்ம வசதியாவே வளர்ந்துட்டோம், வசதியான வாழ்க்கை இருக்கு, அதனால ஒண்ணு ரெண்டு கிடைக்கலன்னா கூடடா கண்ணு நமக்கு அது பெருசா தெரியுது. ஆனா பாரு, நீ வாழுகிற இதே உலகத்துலதான் வெறும் பதினஞ்சு பதினாறு வயதான மரியாட்டு கமாரா அவ கண்ணு இவ இவ கையை வெட்டியிருப்பானா அவங்க அப்பாவை என்ன செஞ்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அவங்க அம்மாவை என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நான் இங்க சொல்ல முடியுமா? அப்பா, அம்மா, சகோதரர்கள் அத்தனை பேரையும் கண்முன்னா, ஏன்னா ஆண்களை கொன்று விடுவார்கள், பெண்களை கண்ணு முன்னாடி பாக்குறா சார் அந்த பொண்ணு. கண்ணு முன்னாடி பார்த்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வழி இல்லை, ஏன்னா கை இல்லை. எவனோ ஒருத்தன் தூக்கி போட்ட ஒரு மாம்பழம் அவளுடைய உயிரை காப்பாற்றி இன்றைக்கு டொரண்டோல ஒரு பெரிய பதவியில் அவளை அமர்த்தி இருக்கிறது என்றால் அதை பற்றி தான் அவ கதை எழுதினா, the bite of a mango என்று. ஒரு சிறு மாம்பழம் ஒரு உயிரை துளிர்க்க வைத்து அந்த உயிரை கீழ்மைகளினுடைய அடு பாதாளத்திலிருந்து மேன்மைகளினுடைய உச்சியில் கொண்டு போய் வைக்க முடியும் என்றால், குழந்தைகளே இதெல்லாம் பிரச்சனையே இல்லம்மா லைஃப்ல. லியோ படத்துக்கு இன்னைக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா நாளைக்கு கிடைக்கும். ஒரு பஸ் போச்சுன்னா இன்னொரு பஸ் வரும், ஒரு காதல் போச்சுன்னா இன்னொரு காதல் வரும், ஒரு வேலை போச்சுன்னா இன்னொரு வேலை கிடைக்கும். எல்லாம் வாழ்க்கையில திரும்பி வரும். ஒன்னே ஒண்ணுதான் திரும்பி வராது. நீ பயந்து தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, உங்க அப்பா அம்மாவனுடைய சந்தோஷம் திரும்பி வராது. அவர்களுடைய வாழ்க்கை போனது போனது தான், அது ஒண்ணுதான் திரும்பி வராது. அதனால எல்லாவற்றையும் விட எது முக்கியம்? என்னால் இந்த மண்ணில் இருந்து வாழ்ந்து காட்ட முடியும் என்ற ஒரே ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தை யார் நமக்கு சொல்லித் தருவது? ஒரு புத்தகம் சொல்லித் தரும் என்றால், அந்த புத்தகத்தை நான் அறிமுகப்படுத்தினேன் என்றால், நான் அறிமுகப்படுத்தியதன் காரணமாக ஒரு குழந்தை அந்த புத்தகத்தை தேடி போகிறாள் என்றால், இதை விட மகிழ்ச்சியான நாள் என்னுடைய வாழ்க்கையில் கிடையாது என்று நான் சொல்லுகிறேன்.
கான்ஃப்ளிக்ட்ஸ். மரியாட்டு கமாராவை பார்த்த கான்ஃப்ளிக்டோட பெரிய கான்ஃப்ளிக்ட் இருக்க. முதல்ல அதை அதை பற்றி ஏன் சொன்னேன்னா, இதை விட பெரிய சண்டைகளில் ஆழ்ந்திருக்கிறவர்கள் உலகம் எங்கும் இருக்கிறார்கள். நம்ம சண்டையெல்லாம் ரொம்ப ஜுஜுபி. நான் சென்னைக்காரி, எங்க ஊர்ல பெஜாருன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க ஊர்ல அந்த சொற்கள்லாம் கிடையாது. பெஜாரு அது ஒரு உருது வார்த்தை. பெஜார் என்றால் குழப்பம், பிரச்சனை. அதுல இருந்து அது ஒரு சென்னை தமிழ் வார்த்தையா வந்துருச்சு, பெஜாரு. என்ன இதுக்கு அடிக்கிறான், சண்டைக்கு வலிக்கிறான், இதெல்லாம் நம்ம சாதாரண சண்டைகள். ஆனா சண்டைகள் இருக்கிறது, என்ன செய்வது? வேகமா எல்லாரும் முதல்ல என்ன செய்யணும்னா, முரண், சண்டைன்ற வார்த்தை கூட நான் சொல்ல, முரண். முரண்கள் யார் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, ஆம் இது ஒரு முரண் என்று அக்னாலெட்ஜ் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அது எதுவுமே இல்லாத மாதிரி நடிக்கக்கூடாது. ஆமாம் இது பிரச்சனை, முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க பிரச்சனை இருக்குன்னு. சில பேர் மெதப்பாவே திரிவாங்க. எங்க வீட்டுல என் பசங்க நாலு பேர் ராம லக்ஷ்மண பரதம் சேர்த்துருக்கிற மாதிரி என் பேச்சை மீறவே மாட்டேன். ஒண்ணு ஒண்ணு வெட்டி குத்திட்டு இருக்கு பின்னாடி. என் பேச்சை மீறவே மாட்டேன். முதல்ல அக்னாலெட்ஜ் பண்ணுங்க, ஆமா முரண் இருக்கிறது, சரி இருக்கிறது, என்ன செய்ய முடியும்? யாருடைய வாழ்க்கையில் முரண் இல்லை? எத்தனை பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் முரண் இருந்திருக்கிறது. சோ அப்படித்தான் இருக்கும், இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். இதை சொல்லிக் கொடுத்தது அன்னை சாரதா தேவி. அன்னை சாரதா தேவியை பற்றி ராமகிருஷ்ணானந்தர் எழுதியிருக்கிற புத்தகத்துல ரொம்ப அழகான ஒரு காட்சி வருகிறது. அன்னை சாரதை தான் ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவி, நிர்மாணித்ததே அவங்க தான். விவேகானந்தர் அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு உதவினார், ராமகிருஷ்ண மடமே அமைந்து விட்டது. தலைவி யாரு? அன்னை சாரதா. அன்னை சாரதா வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டார். அப்போ தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போவார். ஜெயராம்பாடின்னு ஒரு ஊர் கல்கத்தால, வங்காளத்துல, கல்கத்தா பக்கத்துல ஜெயராம்பாடிக்கு போவாங்க. இவங்க அந்த நான் சொல்றது என்னங்க, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இருநூறு வருஷத்துக்கு முதல். இந்த மடத்துல என்ன வருவாய் இருக்கும்? பத்து பைசா அஞ்சு பைசா அவ்வளவுதானே அன்னைக்கு இருக்கும். இந்த வருவாயை மடத்துக்காகத்தான் அன்னை செலவழிப்பார். ஏன்? அதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்னுடைய கனவு. ஏழைகளுக்கு உதவி செய்ய, இவர்களை இவர்களே ஏழைகள் தான், இவர்களை விட இருக்கிற ஏழைகளுக்காகத்தான் அந்த பணம் போகணும். ஆனா இவர் அன்னை சாரதாவினுடைய சகோதரர்கள் சில பேரு இவங்களை ஓயாம நச்சரிப்பாங்க, அந்த காசை கொண்டு வா, அந்த காசை கொண்டு வா, அந்த காசை கொண்டு வா. இவங்க வந்த உடனேயே இவங்க பைய பிரிச்சு பார்ப்பாங்களாம், என்ன இருக்கு உள்ள, என்ன இருக்கும்? ஒரு பழைய புடவை ரெண்டு இருக்கும், ஒரு வாழைப்பழம் ஒரு மாம்பழம் ஏதாவது இருக்கு, இவ்வளவுதான் கொண்டு வந்தியான்னு சண்டை, பயங்கரமா சண்டை போடுவாங்களாம். இப்ப அன்னை சாரதா அந்த சண்டையை பொறுக்க முடியாம வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற ஒரு வேப்ப மரத்தினுடைய நிழலிலே வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப ராமகிருஷ்ணானந்தா, அதாவது அந்த மடத்தினுடைய துறவிகள் கூடவே வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க கேட்கிறாங்க, தாயே உனக்கு இது தேவையா? இவ்வளவு சண்டைக்கு நடுவுல நீ இருக்கணுமா? நீ செய்யற உன்னுடைய தியாகத்தையும் உன்னுடைய பணியையும் உன்னுடைய அன்பையும் மதிக்காத இவர்கள் மத்தியிலே நீ ஏன் வந்து கஷ்டப்படுற? உனக்கு என்ன தலையெழுத்து என்று துறவிகள் கேட்கிறார்கள். கேட்டு விட்டு நிமிர்ந்து பார்த்தால் அன்னை சாரதா தேவி அங்கு நிற்பது போல இல்லை, காளி தேவி அங்கு நிற்பது போல அவருடைய கண்களுக்கு தெரிகிறது. காளி மாதாவினுடைய உருவத்தில் நின்று அன்னை சாரதை சொன்னதாக அவர் உணர்கிறார், இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும், இந்த முரண்களுக்கு நடுவில் நின்றுதான் நம்முடைய வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்று சாரதா அன்னை சொன்னதாக எழுதியிருக்கின்றார். இது அவருக்கு சொன்னதல்ல, நம்ம ஒவ்வொருவருக்கும் சொன்னது. ஏன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம எல்லாருக்கும் இது வரும். இது தேவையா எனக்கு? நான் போய் அசிங்கம் பண்ணுமா? என் தம்பின்னு தானே செஞ்சேன், என் கசின் பிரதர்னு தானே செஞ்சேன், என் மனைவி வீட்டு மச்சான்னு தானே செஞ்சேன், என் மகன்னு தானேயா செஞ்சேன், எல்லா இடத்துலயும் அவமானப்படுத்திட்டானையா, இது எனக்கு தேவையா? இந்த கேள்வி வருமா வராதா? இளைஞர்கள் இருக்கிறீர்கள், அலுவலகத்துல வேலை செய்யறவங்க இருப்பீங்க ஒரு வேளைன்னு நினைக்கிறேன். எல்லா அலுவலகத்திலும் இருக்கிற பிரச்சனை என்ன? மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை செய்யறவனுக்கு என்ன கொடுப்பாங்க? இன்னும் அதிகமா வேலை கொடுப்பாங்க. வேலையே செய்யாம ஓபி அடிக்கிறவனுக்கு என்ன கொடுப்பாங்க? ப்ரமோஷனை கொடுப்பாங்க. நான் தானையா செஞ்சேன், அவன் தான் செஞ்சதா சொன்னான். அட்ட பாவி, நான் தான் செஞ்சேன், நீ சொல்லலையேப்பா. அதிகமா, ஏன்னா இவன் சொல்றது கூட டைம் இல்லாதபடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கான். அதிகமாக வேலை செய்யாதவனுக்கு ப்ரமோஷனை கொடு, அதிக வேலை செய்கிறவனுக்கு மேலும் வேலையை கொடு. இப்படிதான் உலகத்துல இருக்கிற எல்லா மேனேஜ்மெண்ட்டும் டிசைட் பண்ணும். அப்ப என்ன தோணும் உனக்கு? சனி என்னை இதோட விட்டு தொலைச்சிட்டு நான் போலன்னா எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இதை விட்டு நீ இன்னொரு இடத்துக்கு போனா இதை விட பயங்கரமா இருக்குமே காண்டி கம்மியா இருக்கு. அதனால இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும், முரண்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், சண்டைகள் இருக்கும். நான் அதிலே நின்று கொண்டு என்னுடைய பணி எதுவோ அதை என்னால் முடிந்தவரை அற உணர்வோடு செய்வேன் என்று நிற்பவர்கள் மாத்திரம்தான் இங்கே நிம்மதியாக வாழ முடியும். எனவே முதல் விஷயம் அக்னாலெட்ஜ், ஒத்துக்கொள், முரண் இருப்பதை ஒத்துக்கொள். ரெண்டாவது விஷயம், சில முரண்களை அவாய்ட் பண்ணும், தவிர்த்து விடு. ஐயே ரொம்ப டிராபிக் பா, அப்படியே பைபாஸ் வழியா போயிடலாம், போறோம்ல. சில பேரோடு முரண்கள் இருந்தால் பைபாஸ்லயே போகணும். நான் யார் தெரியுமா? மதுரைக்காரனை பார்த்தா நீ சொல்ற ஜகா வாங்க சொல்லி பின் வாங்க சொல்லி சண்டை போடுவான் நின்னு, முடியாது. அவன் ரொம்ப பெரிய ஆள், அவனோட சண்டை போட முடியாது. So choose your battles. எந்தெந்த போர்களை போரிட வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பது உன்னுடைய அறிவினால். எல்லாத்துக்கும் சண்டைக்கு போகாதுன்றான்.
விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் போராமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெருமையானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெருமையானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெருமையானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெருமையானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெருமையானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை.